இன்று விஜய் படம் 1000 கோடிகளுக்கு வரை சம்பாதிக்கிறது, ரஜினி படம் சம்பாதிக்கிறது, கமல் படம் சம்பாதிக்கிறது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்று 1000 கோடி 100 கோடியே மிகப்பெரிய வசூல் என்று கூறப்படுகிற நிலையில் கிட்டத்தட்ட 1969இல் வெளியான ஒரு திரைப்படம், அதுவும் எம்.ஜி.ஆர் நடித்த திரைப்படம், 1200 கோடிகளுக்கு மேல் சம்பாதித்தது என்றால் உங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக தான் இருக்கும். இந்த படத்தில் கதாநாயகனாக நடித்தவர் எம்.ஜி.ஆர். அவர் கதாநாயகனாக மட்டும் நடிக்கவில்லை, இந்த படத்தை தயாரித்ததும் அவர்தான். இந்த படம் தான் அடிமைப் பெண். இந்த படத்தை எம்.ஜி.ஆர் பிக்சர் தயாரித்தது. இந்த படத்தின் இயக்குனர் கே.சங்கர். 1969இல் எம்.ஜி.ஆர், jeyalalitha, அசோகன், மனோகர், chandrababu, நாகேஷ் என்று பலரும் நடித்து வெளியான திரைப்படம் தான் அடிமைப் பெண். இந்த படத்தின் இயக்குனர் கே.சங்கர், இசை கே.வி. மகாதேவன். இந்த படத்தில் jeyalalitha முதன் முதலாக சொந்த குரலில் பாடிய அம்மா என்றால் அன்பு என்ற பாடல் இடம்பெற்றது. எஸ்பி பாலசுப்ரமணியம் இந்த தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகப்படுத்திய ஆயிரம் நிலவேவா இந்த திரைப்படத்தான் இடம்பெற்றிருந்தது. தாயில்லாமல் நானில்லை என்ற பாடல் மிகவும் பிரபலமாக இருந்தது. டி.எம். சவுந்தரராஜன் பாடியிருப்பார். இந்த படத்தின் அந்த பாடலின் பிரச்சனையில் தான் எம்ஜிஆருக்கும் டி.எம். சவுந்தரராஜனுக்கும் சம்பளம் விஷயத்தில் பிரச்சனை இருந்தது. இந்த படத்தில் chandrababu நடித்திருப்பார். இதுதான் எம்ஜிஆருடன் நடித்த திரைப்படம் மட்டுமல்ல, அவரது இறுதிக்கால படங்களில் வெளியான படம் அடிமைப் பெண் தான். 1961இல் வெளியான ஒரு இத்தாலிய திரைப்படத்தை தழுவிதான் இந்த படத்தின் திரைக்கதை அமைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் இந்த படம் 2 கோடியே 50 லட்சம் வரை வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. அன்று 2 கோடியே 50 லட்சம் என்றால் இன்றைய மதிப்பில் கிட்டத்தட்ட 1250 கோடிக்கு மேல் இருக்கும் என்கிறார்கள். காரணம், அன்றைய திரையரங்கு கட்டணமே 30 பைசா, மிக உயர்ந்த கட்டணம் 1 ரூபாய் என்ற அளவில் தான் இருந்தது என்றால் நீங்கள் அதை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். இன்றைய நிலையில் 150 ரூபாய்க்கு குறைவாக திரையரங்கு டிக்கெட் கட்டணமே கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. 150லிருந்து 250 வரை சராசரியாக இருக்கிறது. இப்போது பல கோடிகளில் தயாராகும் படங்கள் 500 கோடிக்கு மேல் வசூலிப்பதாக தெரியவில்லை. அந்த நேரத்தில் அடிமைப் பெண் படத்திற்கு வசூல் 2 கோடியே 50 லட்சம் என்றால் படத்தின் தயாரிப்பு செலவு 18 லட்சம் மட்டும்தான் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அன்றைய திரையரங்கு கட்டணம் மற்றும் அன்றைய காலத்தில் ஒரு தேநீரின் விலை 20 பைசா தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று 15 ரூபாய்க்கு அதே தேநீர் விற்கிறது. அப்படி என்றால் எத்தனை மடங்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது? நீங்கள் எத்தனை மடங்கு வைத்து கணக்கிட வேண்டும்? நீங்களே கணக்கிடுவதற்கு உங்கள் வசம் அதை விட்டுவிடுகிறோம். இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆருடன் அசோகன் நடித்திருந்தார். எம்ஜிஆரின் தந்தையான இன்னொரு முதல் எம்ஜிஆரை கொண்டுவிட்டு அவருடைய தாயாரை சிறைப்பிடித்து வைத்திருப்பார். அவர்தான் அடிமையாக நடத்தப்படுவார். எம்ஜிஆர் அந்த காலத்தில் ஆண்ட நாட்டையும் அடிமைப்படுத்தி அங்குள்ளவர்களை அடிமையாக நடத்தி கொண்டிருப்பார். அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவதுதான் மகன் எம்ஜிஆருடைய பணி. அந்த பணியில் தனது தாயின் அடிமைச் சங்கிலியை உடைத்தெறிவார். அவர் தாயார் மற்ற மக்களையும் தனது நாட்டையும் பிடித்துள்ள தங்கள் அடிமைச் சங்கிலியும் கலட்ட வேண்டும் என்று விரும்புவார். அதனால் பாடுபடுவார். இதில் எம்ஜிஆருக்கும் அசோகனுக்கும் ஒரு காலை கட்டிக்கொண்டு ஒரு வலையின் மீது ஏறி வாள் சண்டையிடும் காட்சி மிகவும் பிரமிப்பாக இருக்கும். தைரியமாக துணிச்சலாக அந்த சண்டை காட்சி படமாக்கப்பட்டிருக்கும். இதில் ஜெய்ப்பூர் அரண்மனையை மிக அழகாக காட்டியிருப்பார்கள். அந்த ஜெய்ப்பூர் அரண்மனையில் தான் ஆயிரம் நிலவே பாட்டு படமாக்கப்பட்டிருக்கும். ஆக எம்ஜிஆர் அன்று தயாரித்த படங்கள் மூன்று. ஒன்று நாடோடி மன்னன், இரண்டாவது அடிமைப்பெண், மூன்றாவது உழவன் சுற்று வாலிபன். இந்த மூன்றுமே வசூலில் சாதனை படைத்த படங்கள். அவற்றின் வசூலை இன்று நம்முடைய கதாநாயகர்களுடைய யாருடைய வசூலுமே எட்டி பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இந்த மூன்றில் நாடோடி மன்னனையும் உழவன் சுற்று வாலிபனையும் இயக்கியவர் எம்ஜிஆரே தான். அடிமைப்பெண்ணை மட்டும்தான் கே.சங்கர் இயக்கியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.